குருவே சரணம், நின் அருளே சரணம். குருட்டை நீக்கி வைப்பாரே குருநாதர் என்போம். இருட்டை நீக்கி வைப்பதுவோ இன் விளக்காம் என்போம். நம்முடைய குருநாதர் பகவான் குப்புதாசர் அவரோ இருட்டில் நம்மை மீட்டே இன்பளிப்பார் என்போம். ஆயிரம் உண்மை இருந்தாலும் அனுபவ உண்மை பெரிதன்றோ? தாயினும் இனிய நம் குருதான் தந்திடும் ஞானம் அத்தனையும் நேயம் மிகுந்த அனுபவமாய் நெஞ்சை தொடவே காண்கின்றோம். தூய அந்த மொழியெல்லாம் துளங்கும் மறைமொழி ஆகுமம்மா. தான் அடங்கும் இடமதனை தானே தேர்ந்தெடுத்தே வான் அடங்கும் புகழ் கொண்ட வாஞ்ஞைமிகு குரு இவரே. தான் என்ற உணர்வடங்க நம்மை நாமே ஆராயும் தேன்மொழியை அருளும் இவர் திருவடியில் வீழார் யார்? மைவண்ணத்தழகன் நம் ராமன் பேரை மனம் வைத்தே குருநாதர் சொல்வார். மற்றும் கைவல்ய நவநீதம் என்னும் நூலை கற்றந்த நூலினிலே கலந்திருப்பார். தைவண்ணத் திருநாளாம் பொங்கல் போல தன் பேச்சில் பொங்குகின்ற கருத்தைச் சேர்ப்பார். உய்வண்ணம் நல்வண்ணம் எதுவோ அந்த உயர்வதனை எப்போதும் நினைத்திருப்பார். குருவே சரணம், நின் அருளே.